நாகப்பட்டினம் சார்ந்த புதிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நாகப்பட்டினம் சந்திப்பு ரயில் நிலையம் வருகிற 15/7/2024 அன்று 163 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. இந்த ரயில் நிலையத்திற்கு கடந்த 2020ஆம் ஆண்டு ரயில்வே நிதிநிலை அறிக்கையில் நாகப்பட்டினம் சந்திப்பு ரயில் நிலையத்திற்கு புதிய கட்டிடம் கட்ட அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதன் பின் ஆண்டுதோறும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. மீட்டர் கேஜ் ரயில் பாதையில் இப்பகுதியில் வேளாங்கண்ணி ரயில் பாதை அமைப்பதற்கு முன்பு ரயில்கள் நிறுத்தப்பட்டிருக்கும் பகுதி தற்போது இப்பகுதியில் வாகனம் நிறுத்தியிடமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் ஒன்றாவது நடைமேடை மற்றும் இரண்டாவது நடைமேடைகளை இணைக்கும் வகையில் இரண்டு மின் தூக்கிகள் அமைக்கும் பணி மிக விரைவாக நடைபெற்று வருகிறது. முதலாவது நடைமேடையில் மின் தூக்கி அமைக்கும் பணி இறுதி கட்டத்தில் உள்ளது. இரண்டு மற்றும் மூன்றாவது நடைமேடையிலும் மின் தூக்கி அமைக்கும் பணி விரைவாக நடைபெற்று வருகிறது. நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் ரூபாய் 4 கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறதை காண்கிறோம். புதிய கட்டிடத்தின் நுழைவாயிலின் உட்புற பகுதி. இப்பகுதியில் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம் புதிதாக அமைக்கப்பட உள்ளதாக தகவல்.
புதிய கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. முகப்பு பகுதி ஹெக்ஸகன் வடிவில் அமைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் நேதாஜி சாலையிலிருந்து புதிய ரயில் நிலைய கட்டிடத்திற்கு செல்வதற்கு ஏதுவாக நாகப்பட்டினம் நகர காவல் நிலையத்திற்கு எதிர்புறம் புதிதாக 2 நுழைவாயில்கள் அமைக்கப்பட உள்ளது. 2 நுழைவாயில்களுக்கும் இடைப்பட்ட பகுதியில் பூங்கா அமைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இப்பகுதியில் இருந்த அனைத்து ரயில்வே குடியிருப்புகளும் முழுவதுமாக இடித்து அகற்றப்பட்டுள்ளது. நாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகள் அனைத்தும் இன்னும் 4-5 மாதங்களில் நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.